நவம்பர் இருபதாம் தேதி திரு nitish kumar பீகாருடைய முதலமைச்சராக மறுபடியும் பதவியேற்று இருக்கிறார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள். மீண்டும் அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு மிக முக்கியமான காரணமே, தேர்தலுக்கு முன்னாடி அந்த நடத்தை விதிகள் வருவதற்கு சில தினங்கள் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல பதிவு செஞ்சாருங்க. இதுதான் என்டிஏ கூட்டணியுடைய பிரம்மாண்டமான வெற்றிக்கு அடிப்படையான காரணம். ஸோ அதுல இருந்து நம்மளும் பாடம் எடுத்துப்போம் அப்படின்னு இங்க தமிழ்நாட்டிலும் திமுக சில ரூட் போடுறாங்க. குறிப்பா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவரு சீனியர் அமைச்சர்கள் அப்புறம் ஐஏஎஸ் அதிகாரிகளோடு ஆலோசனையை செஞ்சிருக்காரு. அந்த வகையில பொங்கல் பரிசு தொகை, இதுக்கு முன்னாடி பொருட்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பரிசு தொகையும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு ஆலோசனை செஞ்சிருக்காங்க. முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாங்க. நம்ம மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை கொடுத்தா என்னவாகும், எவ்வளவு செலவாகும் அப்படின்னா அந்த எஸ்டிமேட், அந்த அளவுக்கு ஃபண்டு இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு இரண்டாயிரம் ரூபாய் பொங்கல் தொகை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. இதற்கு அடுத்து உரிமை தொகை, இப்ப சமீபத்துல உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம்கள்ல நிறைய விண்ணப்பங்கள்லாம் பெற்றாங்க இல்லையா, அந்த வகையில கூடுதலாக சுமார் இருபது லட்சம் பெண்களுக்கு உரிமை தொகை வழங்கலாம் விடுபட்டவர்களுக்கு. இது ஒரு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மூன்றாவதாக ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லை இரண்டாயிரம் ரூபாயாக அந்த உரிமை தொகையை உயர்த்தலாமா அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூன்று அறிவிப்புகளும் பொங்கல் நேரத்துல வரலாம், ஜனவரி ஜாக்பாட் இதுதாங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள்.